முதலமைச்சர் ஆகணும்னா ஒரு சாதாரண அவர் என்ன பண்ணுவார், டிவியில் வரா மாதிரி நான் முதலமைச்சர் ஆகி நான் டிவியில் வரா மாதிரியும் கற்பனை பண்ணணுமா, டிவியில் வரா மாதிரி. அப்போ பேசும்போது வார்த்தைகள் பேசும்போது நம்ம வந்து பார்த்து பேசணும். ஸோ முதல்ல வந்து என்ன சொன்னார், இப்போ நீ அவர் கொடுக்கலன்னா நீ என்ன பண்ணும், என்கிட்ட ஃபோன் பேசு, கொடுக்கலன்னா அது அதுக்கு அவ தான் பேசும்போது நல்லதாக. சில பேர் நம்ம வீட்டிலலாம் சொல்லுவாங்க, பேசும்போது பாசிட்டிவாக பேசேன்ப்பா அப்படின்னா. ஒரு சிலர் கண்ணாமண்ணான்னு பேசுவாங்க. ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதிரி நடக்கணும். அப்போ வைப்ரேஷன்லாம் கம்மியாகும். அந்த நெகட்டிவ்லாம் பேசும்போது வைப்ரேஷன் கம்மியாகும், பாசிட்டிவாக பேசும்போது வைப்ரேஷன். அதே மாதிரி வீட்டில் வந்து சீரியல் பாருங்கள், ரொம்பலாம் பார்க்காதீங்க. நம்ம தியானம் பண்ணால் சக்தி போயிடும். அதே மாதிரி தினம் தியா டிவி வைக்கும்போது சாமி பாட்டெல்லாம் முதல்ல வைங்க, அந்த வைப்ரேஷன் நல்லாயிருக்கும், நமக்கு ஆனந்தமாக இருக்கும். ஒருத்தர் அப்பா வந்து சொல்கிறாராம் பையன்கிட்ட, அவன் ஏதோ தப்பு ஏதோ தப்பு பண்ணி தனி பண் தப்பு பண்ணிட்டானா, இல்லை அப்பாவை வந்து அப்பாவை ஏதோ கவனிக்கல போல இருக்கு. உங்கள் அப்பா சொல்கிறாரு, டேய் என்னை இப்பயே கவனிக்காமல் இருந்துட்டேன்னா ஐம்பது வயசில் நான் படுத்த படுக்கை ஆகிட்டா எப்படிடா நீ கவனிப்ப அப்படின்ட்டாராம். அப்படி சொல்லக்கூடாது. இப்பயே நீ கவனிக்கலைன்னா ஐம்பது வயசுல நான் படுக்கையே ஆயிட்டா நீ எப்படிப்பா கவனிப்ப அப்படின்னு அப்பா கிட்ட அந்த பையன் சொல்கிறான். அந்த பையன் சொல்கிறானா, அது என்ன ஆகும், கண்டிப்பாக படுத்த படுக்கை தான் ஆகும். அப்படின்னு நம்ம பேசக்கூடாது. அதே மாதிரி இன்னொன்று, ஒருத்தர் வந்து நல்ல பணம் சம்பாதிக்கிறான், பெரிய தூக்கம் கிடையாது, எந்த டைம் எந்த டைம் வேஸ்ட் பண்ண, நல்லா சம்பாதனை சம்பாதனை பணம் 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 பணம்லாம் ஒரு கொ ஒரு கொ கொஞ்சம்தான். அதாவது ரொம்ப நேரம் நம்ம உழைக்க வேணாம், நம்ம வந்து இது பண்ண வேணாம். ஒரு வீடு இருந்தால் போதும் நமக்கு. ஒரு அதாவது ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்குள்ளே அதை முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம பீஸ்ஃபுல்லாக இந்த தியானம் இந்த ஆன்மீகத்தில் மைண்டு வரணும். அதாவது வேலை செய்கிறவங்க நான் சொல்கிறேன். அவர் வந்து இந்த பையன் அவர் அந்த அவர் வந்து நல்லா அதை சம்பாதிக்கிறாராம். அப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து கேட்குறாரு, ஏன் இப்படி தூக்கம் இல்லாமல் ரா பகலாக உழைச்சி இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு. அப்பா இப்போ தானேப்பா நான் ரத்த ஓட்டம் இருக்குது, நல்லா ரத்த ஓட்டமாக இருக்குது, இப்போ தானே சம்பாதிக்க முடியும், என்னால் நல்லா இது பண்ண முடியும். அப்புறம் ஐம்பது வயசு மேலே நான் படுத்த படுக்கை ஆகிட்டா யார் வந்து என்னை கவனிப்பா அப்படின்றார். ஸோ அப்போ அவர் அதுதான் வரும். அந்த மாதிரி அது பேச அந்த மாதிரி அந்த வேர்டு பேசக்கூடாது. ஒருத்தர் வந்து ஒரு குரூப், என்ன குரூப்புன்னா ஒரு குரூப் வந்து அன்னை தெரசாவிடம் போய் என்ன சொல்கிறாங்களா, தீவிரவாத ஒழிப்பு போராட்டம், அதுக்கு நீங்கள் தலைமை தாங்குங்க அப்படின்னு அன்னை தெரசா கிட்ட போய் சொல்கிறாங்க. தீவிரவாத ஒழிப்பு போராட்டம் அந்த அந்த அன்னை தெரசா கிட்ட போய் சொல்கிறாங்க. அன்னை தெரசா என்ன சொல்கிறாங்களா, அங்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு. ஏங்க நீங்கள் அமைதி அமைதி போராட்டத்தில் நீங்கள் அமைதியாக இருக்கும், நீங்களாம் இது பண்ணுறீங்களே, நீங்கள் ஏன் இதில் வந்து கலந்துக்க மாட்டீங்களே? ஏன்பா நீ வந்து இட்டிங்களே வந்து தீவிரவாத ஒழிப்பு போராட்டம்னு போட்டிருக்க, அதை நீங்கள் வந்து வளர விடுறீங்க அப்படின்னா நான் எப்படி நான் வர முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன பண்ணாங்களா, அம்மா அம்மா அண்ணன் என்ன பண்ணாங்களா, அமைதி போராட்டம் போடுங்க, அப்போ நான் வந்து தலைமை தாங்குறேன் அப்படின்னாங்க. அப்பயே அப்பயே ஒரு சிலருக்கெல்லாம் எப்படி பேசணும் எப்படி பேசக்கூடாதுன்னே அப்பயே தெரிஞ்சிருக்கு. அதனால சில பேர்லாம் நல்லா வளர்ந்துருக்காங்க. இப்போல்லாம் சில பேர்லாம் அப்படிலாம் பேசுறது இல்லை. ஏதோ மிஷின் லைஃப் மாதிரி வரோம், மிஷின் லைஃப் மாதிரி போகிறோம். ஒரு டைமுக்கு யாராவது இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இருக்குது, யாராவது போ தியானம் பண்ண, எனக்கு டைம் இல்லைங்க. அப்புறம் மரணம் வந்து போயிட்டே இருப்போம். நம்ம டைம் இல்லைன்னு கரெக்டாக சொல்லிடுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது, அதில் எட்டு மணி நேரம் ஃபிசிக்கல் பண்ணுங்களேன், எவ்வளோ நேரம் இருக்குது? தியானத்தை சொல்லியிருக்காங்களே, ரெண்டு மணி நேரம் தியானம். இப்போ த்ரீ த்ரீ ஹவர்ஸ் முன்ன ஒன்று ஒன் மணி ஒன் ஹவரு. இப்போ கொரோனா பீரியட்லலாம் எங்களுக்கெல்லாம் கிளாஸ் வச்ச பிறகு குருஜி மாற்றிட்டார். மூணு மணி நேரம் தியானம், அப்புறம் ரெண்டு மணி நேரம் சுவாத்தியாயம், ஒரு மணி நேரம் சத்திய சாங்க. சத்தியத்தை பற்றி பேசுகிற இடத்துல நம்ம போய் இருக்கணும். சத்தியத்தை பற்றி தானே பேசுகிறோம், வேறு எதுவும் பேசலை, அதை பற்றி இது பண்ணணும். அதே மாதிரி PMC Tamil போட்டாலே நிறைய பேர் நிறைய மேட்டர்ஸ்லாம் சொல்கிறாங்களே, நல்ல நல்ல விஷயம்லாம் சொல்கிறாங்களே, அதை நம்ம கேட்கணும். அது ஞானம். தியானம் பண்ணுறோம், இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு தியானத்தை உற்சாகப்படுத்தும், ஞானத்தை கொடுக்கும், நிறைய ஞானத்தை கொடுக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து இது பண்ணணும். அப்புறம் இன்னொன்று இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பாட்டு எனக்கு கூட பிடிக்கும் அந்த பாட்டு, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா அப்படின்னு பாடுறோம் இல்லையா? குறை ஒன்றும் இல்லை, அது நெகட்டிவ் தான். ஸோ அது நம்ம சொல்லக்கூடாது. அதுக்கு பதிலாக நிறை மட்டும் உள்ளது கண்ணா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து அதெல்லாம் அதெல்லாம் வந்து நம்ம வந்து நெகட்டிவ், அதெல்லாம் போய் நமக்கு பிரபஞ்சத்துக்கு போய் அதுதான் நமக்கு கொண்டு வரும். ஸோ நம்ம பாசிட்டிவ் தாட்ல நம்ம பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நெகட்டிவ்லாம் வரதெல்லாம் மோஸ்ட்லி இந்த டிவி சேனல் இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப நம்ம மோஸ்ட்லி டிவி பார்க்க வேணாம். ஏதாவது சாங்ஸ் வேணும்னா கேளுங்க, நல்ல நல்ல சாங்ஸ் எல்லாம் சும்மா கேளுங்க. ஏதாவது முக்கியமான செய்திகள் பார்த்தா கூட நெகட்டிவ்லாம் இருக்கும். இவன் செத்தான், அவன் போனான், இவன் பண்ணான், அது கூட எங்கள் நியூஸ் பேப்பர் கூட படிக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் படிக்க வேணாம். நமக்கு அது வந்து வேணும்னா நமக்கு கொஞ்சம் அந்த மாற்றல் எனர்ஜி வேஸ்ட் ஆகிடும். அதை நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். நியூஸ் பேப்பர்லாம் பார்க்குறது, அதே மாதிரி டிவி பார்க்குறது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அதோடு என்னென்னா இன்னொன்று வந்து குழந்தைங்களாம் அழைச்சிட்டு போய் அதில் வந்து அதாவது படிக்கிற பசங்களை எய்ட்ஸ் விழிப்புணர்வு போராட்டம், எய்ட்ஸு விழிப்புணர்வு போராட்டம், அது எதுக்கு? அது அது என்ன ஆகும், வளரதான் செய்யும். அது வந்து கம்மியாகாது, அது வளரதான் செய்யும். அதே மாதிரி மருந்து மாத்திரை அந்த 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 முதலாளிக்கு தெரியும், அவங்கெல்லாம் சம்பாதிக்கிறவங்கல்ல, அவங்க அந்த மாதிரி தான். அதே மாதிரி சர்க்கரை விழிப்புணர்வு விழா, பிபி விழிப்புணர்வு விழா, பிபி விழிப்புணர்வு முகாம் இப்படி கொண்டு வராங்க. இதெல்லாம் என்ன ஆகும், இருக்கும், போகாது. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணோம், அதே மாதிரி சர்க்கரை நோயாளி தினம் நம்ம கவர்மெண்ட்டே அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கா. இது அந்த சர்க்கரை நோயாளி தினத்தை வந்து அப்படி கொண்டாடுறாங்களாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது இதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணோம்? ஆனால் இந்த தினம்லாம் இருக்குது, ஆனால் ஆரோக்கிய தினம்னு இல்லை. ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியம். அது இருந்தால் அது நமக்கு வளரும். நம்ம ஆரோக்கிய தினமாக எல்லாரும் இருந்தால் எல்லாருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. சரி, இப்போ ஒருத்தருக்கு மட்டும் எண்ணம் வந்தால் இவ்வளோ பவர் சொல்கிறோம். அப்போ கூட்டாக வந்து தியானம் பண்ணுறாமோ இல்லை ப்ரேயர் பண்ணாலும் எவ்வளோ சக்தி இருக்குது. அதில் ஒரு ஒரு இன்சிடெண்ட், இந்த ஒரு பெகரின்ல ஒரு டவர், ரெண்டு டவர் இருக்கான். அந்த ரெண்டு டவரில் வந்து கோபுரம் இருக்கான். அந்த கோபுரத்துக்கு பேர் வச்சிருக்காங்களாம், அப்போ கட்டியிருக்காங்களாம். அதுக்கு பேர் வந்து zero accident project, zero accident திட்டம், ஜீரோ ஆக்சிடென்ட் திட்டம்ன்ட்டு அவங்க வச்சிருக்காங்களாம், பேர் வச்சிருக்காங்களாம். பேர் வச்சு, அதாவது அந்த அந்த கட்டடம் கட்டினா கட் கட்டும்போது யாருக்கும் எந்த சேதம் இருக்கக்கூடாதாம். அதனால ஜீரோ ஆக்சிடென்ட் திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்களாம். அதனால யாருமே கட்டடம் கட்டி முடிச்சிட்டாங்களாம். அப்போ என்னாச்சு, கட்டடம் கட்டி மு முடிச்ச உடனே சரி இது வந்து நம்ம திறப்பு விழா இருக்கு, இது பண்ண திறப்பு விழா இருக்குல்ல, ஓ பரவாயில்லையே நம்மெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம். ஸோ அதனால நம்ம வந்து அந்த திறக்கிறதுக்கு முன்னாடி இந்த இன்ஜினியர், முதலாளி, லேபர் எல்லாம் சேர்ந்து அந்த பெகரின் பக்கத்தில் நடுக்கடலில் ஒரு ஷிப்பு வாங்கி அதில் எல்லாரும் எல்லாரும் கூடி அதுக்கு வந்து ஃபெஸ்டிவல் கொண்டாடுறாங்களாம். ஆ இந்த மாதிரி எல்லாம் கொண்டாடுறேன்னா நைட்டு கொண்டாடுறாங்களாம். எல்லாம் வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொண்டாடிட்டு எல்லாரும் ஒன்றா சொல்கிறாங்களாம், zero success zero accident project, success zero accident project, நான் வெற்றி அடைஞ்சிட்டோம், ஜீரோ ஆக்சிடென்ட் ப்ராஜெக்ட் அப்படி சொல்ல உடனே பிரபஞ்சம் என்ன பண்ணுச்சு, ஓகே இது பிடிக்குது போல இருக்குன்ட்டு சொன்னோடனே அந்த கப்பலே கவுந்துச்சு. எட்டு எண்பது பேர் இறந்துட்டாங்க. இது உண்மை, பஹ்ரைனில் நடந்துதான். பார்த்தீங்களா, கூட்டு தியானத்துக்கு அவ்வளோ பவர். அதனால் நீங்கள் வந்து குரூப் மெடிடேஷனில் அப்பப்போ எப்பப்போ சமயம் கிடைக்குதோ, எப்பப்போ ஒம்பதுலேருந்து பன்னெண்டுனாங்க அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பிரமிட் இருக்குது, கிறிஸ்டல் இருக்குது, இதெல்லாம் நம்ம பண்ண பண்ண நம்ம எனர்ஜி வேறு லெவலில் போயிடும். நாம் வந்து மற்றவங்களை வந்து எனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் மற்றவங்களை நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அது நமக்கு தன்னால் கொடுக்கும். புரியுதுங்களா? பிரபஞ்சம் கொடுக்கும். பட் நம்ம பியூரிட்டி இருக்கணும். நம்ம பியூரிட்டி இருந்தால் தன்னால் எல்லாம் ஜக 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 நமக்கு வந்துடும். அதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன், அதெல்லாம் நீங்களும் எல்லாம் அனுபவிக்கணும். நம்ம இந்த பிரிவை முடிச்சிடணும், நல்ல இதுக்கு நம்ம போகணும். ஓகேவா? இப்போது அந்த ஒரு மினி பஸ் இருக்குது, அப்புறம் வந்து ரூட் பஸ் இருக்குது. இப்போ மினி பஸ்ஸில் வந்து போகும்போது நம்ம எல்லாம் போகிறோம். ஆனால் டிரைவர் வந்து இப்படி இப்படி சுழற்சி சுழற்சி ஓட்டிகிட்டு இருப்பார்ல, ஓட்டிகிட்டு இருப்பார். அவர் பாட்டு நான் ஓட்டுவார். நம்ம இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஐயோ என்ன இப்படி ஓட்டுறாரு, அவர் எங்கே போய் அடிச்சுப்பாரு, இங்கே போய் அடிப்பாரா, அங்கே போய் அடிப்பார், இப்படி பேசுவாங்களாம். அவங்க பேசுகிற தாட்டு கூட அவர் அஃபெக்ட் ஆகும், அவர் கண்டிப்பாக அடிப்பார்.
அதே ரூட் பஸ் ஆட்டோ, ரூட் பஸ்ஸில் சில பேர் கடாமடன்னா ஓட்டுவாங்க. பட் வந்து நம்ம பார்த்து ஓட்டுங்களா அப்படின்னு சொல்லலாம். டிரைவரை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். அதை விட்டுட்டு இவன் போய் எங்கேயா போய் மோடிடுவான், இவன் போய் இப்படி போய் மோடிடுவான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய தாட்டும் வந்து அஃபெக்ட் ஆகும். நம்ம தியானம் பண்ணால் நமக்கு மட்டும் நல்லது இல்லை, மற்றவங்களுக்கும் நல்லது. அந்த வைப்ரேஷன் மற்றவங்களுக்கு, நம்ம பிரபஞ்சத்துக்கு நல்லது. அந்த சக்தி பிரபஞ்சத்துக்கு போகும். இந்த மாதிரி நம்ம பேசினா கூட்டாக பேசுகிறாங்கல்ல, மற்றவங்கள பற்றி பேசும்போது அந்த எஃபெக்ட் அந்த டிரைவருக்கு ஆகும். அவரும் வந்து இடிச்சிடுவார், அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகும், மற்றவங்க எல்லாரும் ஆக்சிடென்ட் ஆகும். சொல்லலாம், ரெக்வஸ்ட் பண்ணலாம், ஐயா பார்த்து ஓட்டுங்க, நல்லா ஓட்டுங்க அப்படின்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு இவர்னா இப்படி ஓட்டுறாரு, ஆக்சிடென்ட் தான் கொண்டு வந்துடுவார் அப்படின்னு. அதே மாதிரி ஒருத்தர் காரில் அவர் ஒருத்தர் காரில் ஓட்டினா நல்லா காரில் ஓடிடுவார், ஓட்டுவார், அவர் நல்லா போயிட்டு வருவார். ஆனால் மக்கள் நம்ம பக்க நம்ம சிலேஷெல்லாம் எப்பா பார்த்து ஓட்டுறதுக்கு பதிலாக, ஏ பார்த்து சொல்றதுக்கு பதிலாக நீ என்ன இப்படி ஓட்டுற, நீ எங்கேயாவது போய் மோதிடுவியா அப்படின்னு சில பேர்லாம் வாய் துடுக்கா பேசுறவங்க நான் பார்த்துருக்கேன். எப்பயுமே நெகட்டிவே பேசுவாங்க. அவங்க நெகட்டிவ் பேசுறவங்கிட்ட தயவு செய்து போவாதீங்க, பேசாதீங்க, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த முடிஞ்சால் நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி பேசுவாங்க. அவரை ஆக்ஷன் தான் பண்ணுவார். ஸோ நம்ம பேசும்போது பார்த்து பேசணும். ஒருத்தருக்கு வந்து இது முடிஞ்சுதா, ஒருத்தருக்கு வந்து சுகர், ஐயா தினமும் வந்து அவன் சுகரில் நான் சர்க்கரை நோய் குணமாகணும், தினமும் சர்க்கரை நோய் குணமாகணும், சர்க்கரை நோய் குணமாகணும், இப்படி தான் வேண்டுவார். அதே மாதிரி வயிற்றுல கட்டி இருக்க ஒருத்தர், ஆனால் இந்த வட்டி இந்த தினமும் வந்து இந்த வயிற்றுல இருக்கிற கட்டி கரையணும், வயிற்றுல இருக்கிற கட்டி கரையணும் அப்படின்னு வரான். இந்த சுகர் சொல்கிறது என்ன அர்த்தம்? சர்க்கரை நோய் குணமாகணும் குணமாகணும், அந்த சர்க்கரை நோய் இருக்க தான் செய்யும். அதே மாதிரி வ கட்டியும் கரையாது. ஸோ நெகட்டிவாக பேச, அதுக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லணும், எனக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதான் சொல்லணும். நான் என் உடம்பு என்ன வியாதி இருந்தாலும் எது பற்றி பேசாமல் நான் முழு நான் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு தான் பேசணும். யார்கிட்டயாவது பேசினா அது இல்லாமல் சில பேர் வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்னு வேணும், அது வேண்டக்கூடாது. சில பேர்லாம் சொல்லுவாங்க, அப்பா கடை கோயிலெல்லாம் போனால் அதெல்லாம் கேட்டிருக்கேன், நான் கூட முன்ன கூட சொல்லியிருந்திருப்பேன், நோய் நொடி இல்லாமல் வச்சுக்கப்பா கடவுளே அப்படின்னு. நோய் நொடி பேசவே கூடாது. நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நோயை பிடிச்சிக்கும் பிரபஞ்சம் வந்து நோயை பிடிச்சிக்கும். நான் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் ஆரோக்கியமாக முழு மனசாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டணும். ஓகேவா? அதே மாதிரி சில பேர் வந்து ஃபோனில் பேசும்போது அவனுக்கு உடம்பு சரியாமல் இருக்கும். ஆ அவ அப்போ பேசும்போது எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு இப்படி வைத்த வலி, நான் ரெண்டு நாளாக ஆரோக்கியமாகவே இல்லை, ரெண்டு நாட்களாகவே ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னு அந்த டாப்பிக்கை மாற்றணும். அப்போ ஆரோக்கியமாக நம்ம இருந்துருவோம். இவ்வளோ விஷயம் இருக்குது. இப்போது மனதில் வந்து குழப்பம் இருக்கும், டென்ஷன் இருக்கும், பயம் இருக்கும். இதெல்லாம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுமா, நான் தில்லாக இருக்கேன், தைரியமாக இருக்கேன், தன்னம்பிக்கையோடு இருக்கேன் அப்படின்னு நம்ம பேசணுமா. அப்போது அந்த மனசு வந்து அவ்வளோ தைரியமாக இருக்குமா. தில்லு, தைரியம், தன்னம்பிக்கை, இப்படி நம்ம பேசணும். அது டென்ஷனு, பயம், குழப்பம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போது புத்தியில் வந்து சில பேர் வந்து எனக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்னு பேசலாம், பேசுவாங்களாம் சில பேர். சில பேர் எல்லாமே கேட்ப கேட்கல எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது இப்படி அப்படிலாம் சொல்லும்போது அப்போ நம்ம என் மனதில் வந்து தெளிவு இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அந்த தெளிவை பிடிச்சிக்குமா. நம்ம பேசும்போது தெளிவு இல்லைன்னு பேசணும், ஆ குழப்பம் இல்லைன்னு பேசக்கூடாது. நான் குழப்பமாக இருக்குது அப்படின்னு நம்ம பேச, அதே மாதிரி குழப்பம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இல்லைதான் பாசிட்டிவாக தான் பேசுறீங்க, கெட்டதுல நல்லது பேசுறீங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, இல்லையா அதுக்கெல்லாம் அது தெரியாது. நான் முன்னமே சொன்னேன், அந்த கிராமர்லாம் பிரபஞ்சத்துக்கு தெரியாது. குழப்பத்தை அதுதான் பிடிச்சிக்கும். குழப்பம்தான் குழப்பமாக இருக்கேன் அப்படி அதுதான் பிடிச்சிக்கும். குழப்பம் இல்லையே இல்லையே விட்டுடும், குழப்பத்தை தான் பிடிக்கும். ஸோ அந்த குழப்பம் எடுத்துட்டு எனக்கு தெளிவு இல்லை, என்ன தெளிவு கொடு, இப்படி தான் நம்ம பேசணும். இன்னொன்று வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து பையன் இருக்காங்க. அந்த பையன் மேலே ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பான். அந்த அஃபெக்ஷனாக இருப்பான். அந்த அம்மா அப் இப்பத்துலேருந்தே வேண்ட ஆரம்பிச்சிட்டு, இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டா என்னை விட்டு போயிடுவானா, இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டா என்னை விட்டு போயிடுவானா, இப்படி தாட் தினமும். ஆனால் அந்த பையன் நல்ல பையன், பட் வந்து தாட் மட்டும் அவ்வளோ அஃபெக்ஷன் பையன் மேலே. ஒய்ஃப் வந்து இட்டுன்னு போயிடுமா அந்த அப்படின்ட்டு அந்த அம்மா தாட் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். கட்சியில் என்னாச்சு, அந்த பையன் வந்து வெளியேறிட்டான். பட் அந்த அந்த தாட்டு நினைக்கக்கூடாது. அதனால் நம்ம நல்லதே பேசணும், நல்லதே நினைக்கணும். அப்புறம் வந்து தியானத்தில் வந்து என்னென்ன இருக்கணும்னா பொறுமை, வைராக்கியம், நம்பிக்கை. தியானத்தில் வந்து நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். நமக்கு வேணும், நமக்கு வேண்டியதை சொல்லிடுங்க. அது எப்போ க எப்போ வேணுமோ அது கொடுக்கும். நான் பத்து வருஷத்துக்கு முன்னே நினச்சேன் இந்த செக்ரட்டரியில் வேலை பார்க்கலான்னு, அது உடனே கிடைச்சிதா? கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. பொறுமை இருக்கணும். அது வேணும் போது அதுக்கு கொடுக்கும். பொறுமை வேணும். அதே மாதிரி வைராக்கியம். நான் இன்னைக்கு இப்போ தியானம் இந்த நேரத்தில் பண்ணணும்னா பண்ணி தான் ஆகணும். வைராகியம் வச்சுக்கணும். இந்த நேரத்தில் நான் பண்ணணும். என் குரு சொல்வார், தியானம் வந்து நீங்கள் இன்னைக்கு பண்ணல வச்சுக்க, மூணு வேளை சாப்பிட்றோம் இல்லையா, அதில் ஒரு வேளை சாப்பாடை கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த நாள் ஒழுங்காக தியானம் பண்ணுவோம். தியானத்தை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. என்னமே தினமும் பண்ணுங்க. ட்ராவல் பண்ணும்போது பண்ணுங்க, எப்பப்போ நேரம் கிடைக்குதோ பண்ணுங்க. பாசிட்டிவ் எனர்ஜிஸ் கிடைக்கும். அதில் நமக்கு மற்றவங்களுக்கு நல்லது பண்ணலாம், நாமளும் நல்லா இருப்போம். அது வேணும். ஆ பொறுமை, வைராகியம், நம்பிக்கை வேணும். தியானம் பண்ணால் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். பிரபஞ்சம் நிச்சயம் கொடுக்கும். அந்த நம்பிக்கை. இது கொடுக்குமா, இது கொடுக்காதா, இது வருமா, இது வராதா அப்படின்ற தாட்டே பண்ணக்கூடாது. அதெல்லாம் வராது. நம்பிக்கை வைக்கணும், வந்துடும். பிரபஞ்சம் சொல்லிச்சு, எனக்கு இன்ட்யூஷன் வந்துச்சு, நாற்பத்தி நாள் நாற்பத்தொரு நாள் பண்ணணும்னு சொல்லிட்டு உடனே சந்திரகலா மேடம் இருந்தாங்க. அவங்க வந்து சரி செய்யுமா, தினம் கிளாஸ் வச்சுட்டு இருக்காத, லாஸ்ட்ல நாலு கிளாஸ் வச்சுட்டு ஆறுல ஒரு நாள் தியானம் வச்சுட்டு அப்புறம் ஆறுலேருந்து தியானத்தை பற்றி சொல்லு, இது மாதிரி மற்றவங்கக்கிட்ட என்ன டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிவிட்டு அப்படியே முடிச்சுடு அப்படின்னா உடனே பண்ணிட்டேன்ல. அது அதை பண்ணால் நாம் மேலே போவோம். ஏன் நானும் செல்ஃபிஷ் தான். என்ன நம்ம ஆன்மீகத்தில் மேலே வந்துகிட்டே இருப்போம். நமக்கு ஞானம் கிடைக்கும். நாம சொல்ல சொல்ல நமக்கு ஞானம் கிடைக்கும். நமக்கு பிரேக் ஆகாது. நம்ம ஒன்றுமே சொல்லியிருக்கேன், இறைவனுக்கு பிரபஞ்சத்துக்கு இறைவன் சொல்ல சொல்லலாம், பிரபஞ்சமும் சொல்லலாம். அதுக்கு வந்து சப்ஜெக்ட் தெரியும், இலக்கணம் தெரியாது. ஆகவே அதுக்கு தகுந்த போல் நம்ம பேசணும். நீங்கள் இதெல்லாம் கேட்குறீங்கல்ல, உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சொல்லுங்கள், அதை விடாதீங்க. உங்கள் வீட்டில் ரிலேஷனு ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லாருக்கிட்டையும் இதை மாதிரி பேசுங்க, அந்த மாதிரி பேசுங்க, நல்ல விஷயத்த சொல்லுங்கள். நல்ல நல்ல விஷயம்லாம் வந்து சேனலில் போடுறாங்க, அதெல்லாம் வந்து ஃபார்வேர்ட் பண்ணுங்க. அதெல்லாம் வந்து புண்ணியம், அதெல்லாம் வந்து நமக்கு புண்ணியத்தை தரும். அந்த ஆன்மீகத்தில் அந்த ஸ்பிரிச்சுவலில் நம்ம மேலே வர்றதுக்கு அது அது வந்து படிக்கட்டாக இருக்கும். அவ்வளோதான். இதோட உங்களுக்கு வேண்டியதை நான் பேசணும். எது பேசணுமோ அது பிரபஞ்சத்துக்கு நல்லதாக பேசுங்க, அது வந்து பதிவாகும் சொல்லியா. ஓகே, இதோட நான் இதை முடிச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு சின்னது அதை சொல்லணும் சொல்லணும்னு எனக்கு தாட்டு, சோல் பற்றி நான் சொல்கிறேன். சோலில் வந்து baby soul, infant soul, young soul, matured soul, old soul, old age soul, then enlightenment enlightenment soul. இந்த மாதிரி சோல்கள் இருக்குது. சோல்னா அதாவது பேபி சோலுன்னா யார் யாருன்னா அந்த பேபி சோலில் வந்து ஏழு யுகங்கள் எடுக்கும், ஏழு ஜென்மங்கள் எடுக்கும். பேபி சோல்னா அந்த குறவன் குறத்தி இவங்க எல்லாம் ஒன்றுமே தெரியாது. ஏதோ அந்த மாதிரி அந்த நேரத்தில் சாப்பிட்றோமா அப்படியே இருப்பாங்க. ரெண்டு நாள் சாப்பாடை வச்சுட்டு அதெல்லாம் தெரியும் உங்களுக்கெல்லாம், குறவன் கொத்திலாம். பட் ஆனால் நம்ம வந்து கேவலமாக நினைக்கக்கூடாது. அவங்க அந்த சோலுக்கு வந்திருக்காங்க, அதனால அவங்க வந்து பேபி சோல். அந்த சோல் வந்து அந்த அது வந்து அடுத்த ஜென்மத்துக்கு மறுபடியும் இதாகாது. இன்னும் இன்னும் ஏழு ஜென்மங்கள் அது வந்து சரி பண்ணணும். அதாவது ஒரு ஒரு சோல் வந்து அப்புறம் அடுத்த ஜென்மத்துல வந்து நம்ம இது பண்ணது தப்பு, நம்ம இது மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம இன்னும் கொஞ்சம் க்ளீனாக இருக்கணும், இன்னொன்று வந்து படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், இப்படின்னு போயிடும். ஏழு ஜ யுகங்கள் ஏழு ஜென்மங்கள் போயிடும். அதுக்கடுத்தது இது வந்து பேபி சோல், இன்ஃபேண்ட் சோல் கொஞ்சம் கொஞ்சம் வந்து முன்னேறி இருக்கும். அதாவது இது நான் சொன்னது குறவன் குறத்தி இவங்க எல்லாம் இப்படி. இந்த பேபி சோல் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி என்னது என்ன என்னப்பா சொல்கிறது, அங்கங்கே இருப்பாங்களே பிளாட்ஃபார்ம் இல்லாமல் மாறு ஆ என்னப்பா ஆ ஆ குருவிக்காரங்க இல்லை, குருவிக்காரங்க எல்லாமே குறை இதில் வந்துடும். சேரி சேரி சேரியில் இருக்கவங்க, சேரியில் இருக்கவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னேறி வந்திருக்காங்க. சரி, அவங்களும் கொஞ்சம் இதுதான், பட் சரி அவங்க நாலேஜுக்கு அதுதான், அவங்க மேலே நம்ம தப்பு சொல்லக்கூடாது, புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து அந்த சோல் வந்து அந்த இதுக்கு வந்திருக்கு. அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து எப்படி இருக்கணும் ஏதா இருக்கணும், ஒவ்வொரு சோல் ஒவ்வொன்றும் ஜென்மம் எடுத்து கற்றுக்கிட்டு அந்த ஏழு இதுகளை முடிச்சுட்டு அடுத்தது அடுத்ததுக்கு வரும். நாமளும் அந்த சோல்ல தான் வந்தோம். நாம வந்து டைரெக்டாக இப்படி வரல. Mineral kingdom, animal kingdom, அப்புறம் வேற என்னப்பா, plant லிண்ட, இதெல்லாம் இதெல்லாம் சேர்ந்து இதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்தோம் இல்லையா?
Union mineral plant
அந்த மனுஷன்லயே இப்படிலாம் நம்ம வந்திருக்கோம். இப்பெல்லாம் நம்ம நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பதா ஜென்மத்தில் இருக்கவங்களாம் இல்லை கேட்பாங்க, மற்ற ஜென்மத்தில் இருக்கவங்களாம் அவங்களாம் இன்னும் நிறைய ஜென்மம் எடுத்துகிட்டு வரணும். நான் கூட கோயிலில் சொல்லி தருவேன், நிறைய பேர் வருவாங்க கோயிலில், நிறைய பேருக்கு நான் பேம்ப்ளெட் கொடுப்பேன், எல்லாரும் வந்து உட்கார மாட்டாங்க. ஒரு சிலர் கேட்பாங்க, ஒரு சிலர் வந்து அப்படியாம்மா எனக்கு டைம் இல்லைம்மா, நான் சுற்றிட்டு நான் சரிம்மா நீ நாளைக்கு வாம்மான்னுவேன் எல்லாம். ஆனால் அன்னதானம் போடு எல்லாம் வரிசையாக வந்து உட்காந்துருவாங்க, அது நிறைஞ்சி இருக்கும். அந்த ஞானத்தை கேட்கறதுக்கு யாரும் வரமாட்டேன்றாங்க. அதுதான்.
அதுக்கு ஒரு ஜென்மம் எடுக்கணும்.
ஆமாம், அவங்க ஜென்மம் எடுக்கணும், அவங்க மேலேயும் தப்பு இருக்காது. ஏன்னா அவங்க மூலாதாரத்திலே இருப்பாங்க. சில பேர் கேட்பாங்க, சில பேர் வந்து இவங்க ஜென்மம் எடுக்கிற நிலையில இருக்கும்போது கேட்க மாட்டாங்க. மணிப்பூர ஜ மணிப்பூர சக்கரத்தில் இருக்கவங்க அவங்க கேட்பாங்க, அவங்க மேலேயும் தப்பு கிடையாது. சில பேர் அப்படி இருக்காங்க. நிறைய பேர் வராங்க கோயிலில். நேற்றுக்கு ஒரு பன்ன பதிமூணு பேர் பதினாலு பேர் கிளாஸ் எடுத்தேன், பசங்கள்லாம் வச்சு கிளாஸ் எடுத்தேன். நல்லா சில பேர் வந்து கேட்பாங்க, வந்து உட்காருவாங்க. உட்காந்துக்கு பாருங்கம்மா நான் இந்த மாதிரி கிளாஸ் வைக்கிறேன் வாங்க அப்படியாம்மான்னு புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து புக்ஸ் எல்லாம் கொடுத்தேன். அதெல்லாம் முடிஞ்சு ஏதோ பிஸ்கெட்டு ஏதோ குழந்தைங்களெல்லாம் கொடுத்து முடிச்சிருவேன். நேற்றுக்கு வந்து அப்புறம் சில பேர் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க, ஓ இதுவா என்னம்மா நடத்துறீங்க, இந்த மாதிரி தியானம் பண்ணுறோமா வாங்கம்மா நல்லா இருக்குமா உட்காருங்கம்மா அப்படின்னு. அப்புறம் இன்னொருத்தவங்க வருவாங்க. இப்படி சொல்லி கொடுத்துட்டு ஆறரை கிளம்புனா எட்டரை ஒம்பது மணிக்கு தான் மேலே ஏறினேன் நான் வீட்டில். என் சொந்த வீடு தான், எதிர்க்க தான் கோயில். கடவுள் எல்லாமே நல்லபடியாக வச்சிருக்கு, எந்த வித குறையும் நான் சொல்ல மாட்டேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூராக இருக்குது, ஆனந்தமாக இருக்கேன். பட் நம்ம சோம்பேறி சாப்பிட்டுட்டு தூங்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம பண்ணணும். தியானம் கிடைக்கும்போது தியானம் பண்ணணும், இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணணும், இதை மாதிரி செய்யணும். எங்கே போனாலும் பேம்ப்ளெட் கையிலே இருக்கும். யாராவது ஹலோ அப்படின்னா இந்தாங்க இது கொஞ்சம் பாருங்கள். பஸ் பஸ்ஸில் கூட சொல்லி தருவேன். டைம் கிடையாது. சில பேர் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்குறாங்க வச்சு உடனே உட்கா இந்த மாதிரி பண்ணுமா, இதை மாதிரி இருக்குமா, இதை மாதிரி பாருங்கள், யூடியூப்பில் பிஎம்சியில் தமிழ் போட்டு பாருங்கள். இப்படி தான் நம்ம மைண்டெல்லாம் அப்படியே போனால் நமக்கு அந்த கெட்ட தாட்டு இதை எதுவுமே வராது. நம்ம ஆனந்தமாக இருக்கும், நம்ம சோல் நல்லா இருக்கும், நம்ம வேண்டியதெல்லாம் கிடைக்கும். இப்போ ஒரு ஒரு இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா என் ஃப்ரெண்டு இவங்க தான் மணி மீனாம்மான்னு இருக்காங்க. நாங்கள் எல்லாம் எல்லாம் குரூப்பாக தான் போவோம். இப்போ இவங்க வந்து நான் காலையில் ஃபோன் பண்ணேன், நான் ஓலா புக் பண்ணுறேன், நம்ம போ நம்ம போகலாம் அப்படின்னு காலை ஓ போகலாம் அப்படின்னு நான் சொன்னேன். சொல்லும்போது வந்து நீ எப்போ எப்போ நீ வந்து ஆட்டோ ஏறியோ, நான் அங்கேருந்து நான் அம்பேத்கர் காலேஜ் வரணும், நீ அங்கே வந்தவனுக்கு எனக்கு ஃபோன் அடி, நான் வந்து புக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னா. சரிம்மான்னு அப்படின்னு நான் இதை பற்றி பேசக்கூட நேரம் இல்லை எங்களுக்கு. சரின்னு நான் வந்து சரின்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு இவன் எங்கள் தெரு பெரிய பக்கத்தில் வரேன், அந்த ஒரு ஆட்டோ வரான், ஷேர் ஆட்டோ வரான். அவன் வந்து இதை மாதிரி பா அம்பேத்கர் காலேஜ்லாம் வர்றதெல்லாம் கஷ்டம், அது வந்து முல்லை நகர் தான் போகும், மோஸ்ட்லி நிறைய வராது. சரின்ட்டு நான் வந்து பார்த்து இந்த மாதிரி அம்பேத்கர் அம்பேத்கர் காலேஜ் அப்படின்னு மேலே கீழே பார்த்தான். சரி என்னடா அது, நான் ஒண்டி தான் இருக்கேன். சரி நான் ஏறிட்டேன். அப்பா கடவுளே, அம்பேத்கர் காலேஜ் உள்ளவங்களா அவங்க வரணும் இருக்கு அப்படின்னு நான் ஒரு தாட் போட்டேன். என்ன அதிசயம் பாருங்களேன், அவன் போ போயிட்டு இருக்கும் போதே மூணு பேர் வராங்க, அம்பேத்கர் காலேஜ் அப்படி வந்து மூணு பேர். இன்னும் போயிட்டே இருக்கா, இன்னொருத்தர் வராரு அம்பேத்கர் காலேஜ். அம்பேத்கர் காலேஜ் தான் வந்த, வேற யாருமே வரல. பாருங்க நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கே ஆச்சரியமாச்சு. அப்பா அது நம்ம விடலாமா? கப்ப பிடிச்சிக்க வேணாம் பிரபஞ்சத்தை. என்ன இருக்கு நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்துருச்சு. என்ன உடுக்க உட, இருக்க இட, சாப்பிட்றதுக்கு எல்லாமே இருக்கு.
நம்ம செய்யற
சரி ஆ சர்வீஸுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். எங்கள் வீட்டில் ஒரு டெனண்ட்டு பூனை வளர்க்குறாங்க. அவங்க என்ன நல்லதாக இருந்துச்சு அந்த பூனை, நல்லதாக வந்து வரும், எங்கள் வீட்டுக்கு வரும், எல்லாம் பண்ணிட்டோம். கொஞ்சம் ரெண்டு மாசமாவே என்ன பண்ணுது, அது வந்து பாத்ரூம் போயிடுது, டூலைட் போயிடுது, எங்கெங்கேயோ போயிடுது. எனக்கு கஷ்டமா இருக்கு, என்னடா அது இப்படி பண்ணுது. நான் டெனண்ட்டுக்கிட்டே சொல்லிட்டேன், எங்க தயவு செய்து இந்த மாதிரி பண்ணுதுங்க, இது சொன்னாவே கேட்க மாட்டேங்குமா, அந்த மாதிரி இது பண்ற அளவுக்கோசம் ஸ்டெப் எடுக்க மாட்டேன்ட்டான். ஒரு நேரம் நம்மளே எத்தனை எங்கேயாவது இது பண்ணிடலாமான்னு, அது தப்பு இல்லை அப்படின்னு நான் வந்து யோசனை பண்ணேன். சரி என்ன பண்ணுது, இப்போ அந்த சர்வீஸ் மைண்ட் வந்தவுடனே தாரா வந்து பார்ப்பேன், ஒரு மாசமா எதுவுமே இல்லை, ஒரு மாசமா பாத்ரூம் இல்லை. எனக்கு என்ன ஆச்சரியமாயிடுச்சு தெரியுமா? அது வருது, வீட்டுக்கெல்லாம் வரும், சமயத்துல அது உள்ள அது வந்து உட்காந்துக்கும், எனக்கு தெரியாது, பூட்டு போட்டுடுவேன். அப்படி ஒரு நாள் இருந்திருக்குது. ஒரு வாட்டி அப்படிதான் எங்க வீட்டில் நான் சொல்லவே இல்லை, பெட்ரூம்ல டூ ஆகிட்டே போயிட்டு வந்துடுச்சு. எங்க வீட்லயே நான் சொல்லவே இல்லை, எப்படி இருக்கும் பார்த்துங்க, இது வந்து சதுல பூந்துக்குது. அப்படிலாம் நான் அனுபவிச்சேன். பட் இப்போ அந்த சர்வீஸ் வந்த உடனே நான் அப்பப்போ தினம் பார்ப்பேன், எதுவுமே இருக்காது. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாருங்களேன். அந்த பிரபஞ்சத்துக்கு அந்த சர்வீஸ் பண்ணா எவ்வளோ சந்தோஷம், நமக்கு வேண்டியதை கொடுக்குது. இப்படிதான் நினைச்சேன், நம்ம நினைக்கவே வேணாம். நான் இப்போ அதுதான் நினைச்சேன். அவர் வந்து வந்துட்டாரு, மேலே கீழே பார்க்குறேன், இந்த அம்மாக்காக நான் அங்கே போடுமான்னா. சரி நான் ஏறிட்டேன், சரி அவளும் பாவம் ரெடியா இருக்கா, சரின்ட்டு ஏறிட்டேன்னா ஏறிட்டு வரைக்கும் அவன் அப்புறம் சரி நம்ம என்ன வேணா கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நான் பார்த்தோம், என்னம்மா நான் அங்கேருந்து வந்து சரிப்பா வச்சுக்கப்பா அப்படின்னு நான் வந்துட்டேன். பாருங்க, யாருமே ஏறல, அம்பேத்கர் காலேஜ் உள்ள ஒன்றா ஏறினாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாரு. நம்ம வந்து நான் வந்து ரொம்ப வேண்டல, ஸ்லைட்டா தான் நினைச்சேன், அது நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு பாருங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து பிரபஞ்சம் நமக்கு வந்து செய்யுது. பட் நாம பியூரிட்டியா இருக்கணும். இந்த உள்ளொன்று வைத்து புறவொன்று பேசக்கூடாது. நாம இருக்கும்போது நமக்கு வேண்டியதெல்லாம் நமக்கு தரும். ஓகேங்களா? ஆ நான் சொல் பத்தி சொல்ல வந்து ஏதாவது ஒரு டாபிக் வந்தா ஒரு டாபிக் போயிட்டே இருக்கும். ஆ அது வந்து முதல்ல வந்து என்ன சொன்னேன், பேபி சோல், இன்ஃபென்ட் சோல். பத்ரி நாராயணுக்கு ஒரு நாள் அவங்க வீட்டுல எங்கேயோ கிளாஸ் எடுத்து, அது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு பத்ரி நாராயணுக்கு. என்னை பார்த்தாலும் நீ சோல் பத்தி சொன்னம்மா ரொம்ப நல்லா இருந்துச்சுமான்னுவார். அப்படி ஆ ஆ சோல் பத்தி சொன்ன நல்லா இருந்து இன்னும் பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார் பத்ரி நாராயணா. ஆஹ் அப்போ அதான் அந்த இந்த பேபி சோல் ஆயிடுச்சா. அப்புறம் இன்ஃபென்ட் சோல் வந்து சேரியில இருக்கவங்க, அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இதான் இந்த மாதிரி அந்த நீட்டாக இருக்க மாட்டாங்க, ஏதோ இது பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தா நம்மளாம் அதெல்லாம் வந்திருந்தான். ஆனால் நம்ம கேவலம் படுத்தக்கூடாது. அவங்க ஒரு சோல், அவங்க ஒரு சோல், அதுதான் மேலே போனால் எல்லா சோலும் ஒன்றாயிடும். அது அதெல்லாம் பெரிய டாபிக் அது. வந்து அப்போ அவங்க வந்து இன்னும் ஏழு ஜென்மம் எடுத்துட்டு அந்த அதை முடிக்கணும். அதை என்ன வந்துச்சு, ஃபர்ஸ்ட் வந்து பேபி சோல், இன்ஃபென்ட் சோல், அப்புறம் வந்து யங் சோல், எம் சோல். இது கொஞ்சம் வளர்ச்சி ஆன உடனே யங் சோல் என்ன பண்ணும், அரசியல்வாதிகள் அவங்க வந்து யங் சோல், அவங்க அவங்க வந்து யங் சோல் இருக்குது. சிஎம், மினிஸ்டர், கருணாநிதி, ஜெயலலிதா, இவங்கெல்லாம் வந்து யங் சோல், இந்த சோல். அடுத்தது நாலாவது மெச்சூர் சோல். அதில் இன்னும் கொஞ்சம் மெச்சூர் சோல், நம்ம எல்லாம் மெச்சூர் சோல், இந்த தியானவாதிகள் எல்லாமே மெச்சூர் சோல். இது நல்லது கெட்டதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓ இது வரணும், இது போகணும் அப்படின்னு. ஓல்டு சோல் ஒன்று இருக்குது, அதுதான் நம்ம வந்து குருஜி மாதிரி அவங்க எல்லாம் ஓல்டு சோல், ரமண மகரிஷி இவங்கெல்லாம் வந்து ஓல்டேஜ் சோல். அடுத்தது என்லைட்மெண்ட். நாம் வந்து என்லைட்மெண்ட்டான எங்கே போவோமோ அங்கே நம்ம போவோம். First baby soul, infant soul, young soul, then mature soul, young soul சொல்லினா mature soul, old age soul, enlightenment soul. இந்த சோல் வகைகள் இவ்வளோ இருக்குது. நாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பொறுமை வேணும். பொறுமை இருந்தால் தான் சாதிக்க முடியும். என்னென்ன வே அதுக்காக வேண்டி தியானத்துலேயே நம்ம இருக்க வேணாம். ஃபிசிக்கல் லைஃப், பறவைக்கு ரெண்டு ரெக்கம் இருந்தால் தான் பறக்க முடியும். அதர்வைஸ் பறக்க முடியுமா? ஒரு ரெக்கம் தான் பறக்க முடியுமா? ஸோ ஃபிசிக்கல் லைஃபும் வேணும், ஆன்மீக லைஃபும் வேணும், ஆன்மீக லைஃப் வேணும், தென் நம்ம ஃபிசிக்கல் லைஃபும் வேணும். ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி நம்ம வரணும். அப்போ நம்ம ரெண்டுமே தியானம் தெரிஞ்சோன்னு நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருப்போம். வீட்டில் சட்ட சண்டையும் சச்சரவும் இருக்காது, நெகட்டிவ் ஃபார்ம் ஆகுது, பாசிட்டிவாக இருக்கும். அதில் வீட்டு குடும்பத்தில் எல்லாரும் சந்திர சந்திரகாலா எல்லாம் எனக்கெல்லாம் கஷ்டம், எனக்கெல்லாம் ரொம்ப பொறாமைன்னு சொல்ல முடியாது. பட் அவங்க ஃபேமிலியே வந்துட்டாங்க தியானத்துக்கு. எவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம வீட்டில் வரதெல்லாம் கேட்க மாட்டேங்குது. நம்ம என்ன பண்ணுறது? இவங்க இன்னும் ஜென்மம் எடுத்துக்கணும். என்னப்பா தியான குடும்பம், தியான குடும்பம் அவங்கெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், இதுவாக இருக்கும். ஸோ அந்த இதுக்கு அவங்க வந்திருக்காங்க வந்திருக்காங்க அந்த லயத்துக்கு வந்திருக்காங்க. நல்லா நேற்றுக்கெல்லாம் நல்லா ஒன்பது மணி கிளாஸ் சூப்பராக இருக்குது, கிளாஸஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த அந்த கிளாஸஸ்லாம் கவனிங்க, அவங்க அவங்க ஞானத்தெல்லாம் கேளுங்க, அவ்வளோ நல்லா இருக்கும். நம்மளாம் எப்படிலாம் பேசணும். சோல் அவ பற்றி அவ சொன்னான், சோல் வந்து நல்லது பேசினா தான் எடுத்துக்குமா, சில நேரத்தில் வந்து கெட்டது பேசினா டச் கட் கட் ஆகிடுமா. அது சொல்லிட்டு இருந்து சொல்லிட்டு இருந்தா நிறைய அந்த மாதிரி வீடியோ இதெல்லாம் பாருங்கள். நாமெல்லாம் அந்த நல்ல ஜென்மத்தை அந்த பயன்படுத்திக்கணும், நாம் வந்து முன்னேறணும். அந்த வந்து பண்ணாதான் வந்து நம்ம மேலே மேலே முடியும். சில பேர் அந்த சோழிலேயே நம்ம வந்து ஐயோ நம்ம வந்து அப்புறம் கற்றுக்கலாம், இப்போ எதுக்கு இந்த வயசு தான் இருக்க நமக்கு தான் அப்படின்னு பத்து வயசுலேருந்து, அதாவது எட்டு வயசுலேருந்து நான் உட்காந்துக்கலாம், தியானத்தில் நம்ம உட்காந்துக்கலாம். நான் கூட ரெண்டு வாரமாக வந்து பிரபஞ்சம் சொல்லிடுச்சு இந்த மாதிரி நாற்பத்தோரு நாட்கள் ரெண்டு வாரமாக வர யாருமே பேர் கொடுக்கல, என்னடா அது பேரே வரலையே, நான் என்ன பண்ணுவேன் பிரபஞ்சம், நீ என்னை வந்து இது பண்ணிட்டு என்னை கருவியாக யூஸ் பண்ணிக்கோ சொல்லு. அப்புறம் படையெடுத்துட்டேன். சரி பசங்கள்லாம் வருவாங்க நம்ம வீட்டுக்கு, அவங்க வீட்டுக்கெல்லாம் படையெடுத்தேன். அவங்க அம்மா அப்பா கிட்டலாம் கேட்டேன், அவங்க வீட்டிலலாம் எங்கள் ஓனரை கேட்கணும். சரி போ ஓனர்கிட்ட போனேன். அப்படியாம்மா அவங்க தெரிஞ்சவங்க தான் அவங்க. ஆ பரவாயில்ல இல்லைங்க ஒன் ஹவர் தான் தியானம், எங்களுக்கு மொட்டை மாடி கொடுத்தாலும் போதும் அப்படியா கொடுப்பாங்களே, நான் ஸ்நாக்ஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கஷ்டமே வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். ஆ அப்படியா எப்போத்துலேருந்துமா? அஞ்சுலேருந்து ஆறு, ஆறுலேருந்து ஏழு தான் வச்சேன். சொருபுராணி மேடம் வந்து நீ வந்து ரொம்ப தூரம் போயிட்டு திரும்பி வர முடியாது, அதனால டைம் மாற்ற சொன்னான். ஸோ அதனால ஃபைவ் டு சிக்ஸ் தேர்ட்டி உங்களுக்கு வீட்டில் வேணும்னா கூட நான் வைக்க தயாராக இருக்கேன். ஓகேவா? வைப்ரேஷன் நல்லா இருக்கும். அதுவும் சீனியர் மாஸ்டர் கால் பட்டாலே நல்லது, பியூரிட்டி அவங்க எல்லாரும் வர்றது ரொம்ப ரொம்ப நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு நல்ல வைப்ரேஷனாக இருக்கும், நல்லா இருக்கும். யார முக்கால்வாசி வந்துடுச்சு பேர் நீங்கள் யாராவது கொடுக்கணுன்னாலும் கொடுங்க. ஓகேவா? அது முடிஞ்ச கூட நான் வர்றதுக்கு தயாராக இருக்கேன். என்னுடைய சர்வீஸ் அதுதான். ஓகேவா? அது நம்ம பண்ணலாம். ஸோ அந்த சோலை பற்றி நான் சொல்லிட்டேன்னா அது கொஞ்சம் தெரிஞ்சிட்டிங்களா? அதான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஓகே மாஸ்டர், எல்லாருக்கும் thank you.